ஜனநாயக நாட்டில் நான் ஒரு ஜனநாயகன், நீங்கள் ஜனநாயகன், ஜனநாயகி. ஜனநாயகம் சாகும் தருவாயில் ஜனநாயகத்தை மீட்க மக்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். ஜனநாயகத்தை அடுத்த படிநிலைக்கு கொண்டு செல்ல மக்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். மக்களுக்காக ஒன்று சேர்ந்து செயலாற்ற வேண்டிய அரசியல் தலைவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மக்களுக்கு சேவை செய்யாமல் தங்களுக்குள்ளே பிரிவினைகளை பெருக்கிக் கொண்டே செல்கின்றனர். இதனால் வருகின்ற ஆபத்து மிகவும் பெரியது. இந்த ஆபத்தை நாம் கருத்தில் கொண்டு ஜனநாயகனாய் இருக்கிற நானும் நாம் அனைவரும் சேர்ந்து செயலாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஜனநாயகத்தை மீட்போம். அரசியல் தலைவர்கள் சிறப்பாய் மக்களுக்கு சேவையாற்றும் வழியினை உண்டாக்குவோம். அதன்படி நல்லதொரு சமுதாயம் உண்டாகும். 2026 சட்டமன்ற தேர்தல் நாம் அனைவரும் சிந்தித்து செயல்பட வேண்டிய காலம். இதனாலே மாற்றம் உண்டாகும். அதனாலே தமிழகம் செழிப்பாய் இருக்கும். தமிழகத்தை ஒரு முன்னோடியாய் வைத்து இந்தியாவிற்கும், இந்தியாவை ஒரு முன்னோடியாய் வைத்து உலகம் அனைத்திற்கும் ஒரு நல்லதொரு மாற்றத்தை உண்டாக்குவோம். நன்றி. நன்றி.